Mettur Kootansoru சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
Mettur கூட்டாஞ்சோறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Mettur கூட்டாஞ்சோறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mettur Kootansoru சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அது பேர் என்ன, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிருங்க.
Mettur Kootansoru channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க.
Mettur Kootansoru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mettur Kootansoru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Mettur Kootansoru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, வீட்லேயே செய்ய போகிற ரசம் அது எப்படின்ட்டு, அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கனும் செய்ய போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ரசம் வச்சிடலாம். ரசத்துக்கு தேவையான பொருட்கள்: ஜீரகம், மல்லி, பச்சை மிளகா, வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை, புதினா. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய், அரைச்ச ரசம் மசாலா, பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, நறுக்கின தக்காளி, பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், புளித்தண்ணி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நுர வந்ததுக்கப்புறம் இறக்கிடணும் ரசத்தை. அருமையான ரசம் ரெடி. இப்போ பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுனா, சின்ன சின்னதாக இஞ்சி நறுக்கிங்க, மிளகாவையும் பொடி பொடியாக நறுக்கிக்கிங்க. பூண்டையும் பொடி பொடியாக நறுக்கிங்க. வெங்காயம், தேவையான மசாலா, ஜீரகம், சோம்பு, பட்டை, பெப்பர், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். எண்ணெய் ஃபஸ்ட்டு விட்டுருங்க. பொடி பொடியாக நறுக்குன்னு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், இதெல்லாம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், புதினா, உப்பு, சிக்கனை இப்போ சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்ச பவுடரை போடுறோம். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் சுண்ட வைக்கிறோம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை போடுறோம். சிக்கன் வெந்ததுக்கப்புறம் அருமையான உங்களது பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிருச்சு.
அண்ணனோட ரசம் டாப்பு டக்குரு. வேற லெவல்னா ரசம். பெப்பர் சிக்கன் சூப்பர்ண்ணா.
Mettur Kootansoru உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.